பட்டாசுனா எல்லாருக்குமே மைண்டில் டக்குன்னு வர்றது சிவகாசி தாங்க. சிவகாசியில் பட்டாசு எப்படி ஃபேமஸோ அது மாதிரி வருஷம் வருஷம் இந்த பொருட்காட்சியும் ஃபேமஸ் தாங்க. இந்த பொருட்காட்சி எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா விளாம்பட்டி ரோட் போகிற வழியில தான் போட்டிருக்காங்க. ஜேசீஸ் பொருட்காட்சி பொறுத்தவரை எல்லா கடைகளும் இருக்குங்க. மெயினாக வந்து என்னென்னா ஃபேன்சி ஐட்டம் தொடங்கி பிளாஸ்டிக் ஐட்டம், சில்வர் ஐட்டம், அதே மாதிரி பேபிஸ்க்கான டாய்ஸ் எல்லாமே இருக்கும். நிறைய கடைகள் இருந்ததுங்க. Seven D cinema, school drinks item, கேர்ள்ஸ்க்கான குர்த்திஸ், அதே மாதிரி அரிசியில் இப்போ ஒருத்தர் பேரை சொல்லி நம்ம எழுதணும் அப்படின்னு சொன்னோம்னா அதெல்லாம் நம்ம எழுதி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கடைகளும் வந்து என்னென்னா இங்கே நான் பார்த்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா different type of nineties kids மிட்டாய் கடைலாம் வச்சுருந்தாங்க. கேம்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா இருந்தது. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வந்து பார்த்தேன். என்னோட பேபி அம்லு வந்து ஜீப் ரைடு ட்ரை பண்ணா அவளுக்கு அந்த ரைடு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னோட பேபி மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த ஜீப் ரைடு ட்ரை பண்ணாங்க. பேபிக்கு டாய்ஸ் மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் ருபீஸில் இந்த டெடிஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டெடிஸ் வந்து என்னென்னா நீங்கள் செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா ஃபர்ரெல்லாம் வந்து என்னென்னா பிஞ்சு வந்துடக்கூடாது. ஸோ குவாலிட்டியாக இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்குங்கணும். அப்படியே பொருட்காட்சியோட எண்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ராட்டினங்க தாங்க. இங்கே வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ ராட்டினம் வச்சுருக்காங்க. பேபிஸ்க்கான காரு, ஏரோப்ளேன், பைக்கு இந்த மாதிரி நிறைய ராட்டினமும் அதே மாதிரி அவங்க துள்ளி குதிச்சு விளாடுறதுக்கான வகையும் வச்சுருக்காங்க. அப்படியே தண்ணியில் சின்ன சின்ன போட் வச்சு குழந்தைங்க வந்து பெடல் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப்பும் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கு என்னென்னா தனி ஃபீஸ் உண்டு. பொருட்காட்சியோட எண்டில் நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் இருந்தது. Spring roll, chola puri, veg fried rice, noodles, இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து என்னென்னா இருந்தது. நாங்கள் இந்த கப்பல் மாதிரி இருக்கிற ராட்டினம் தான் ட்ரை பண்ணோம். ஸோ எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் என்னோட பேபி நல்லாவே என்ஜாய் பண்ணா. ஸோ அங்கேருந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொருட்காட்சியில் நாங்கள் என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம்னா நான் எனக்கு பிடிச்ச மோமோஸும் ஹஸ்பண்ட் அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சாப்பிட்டாங்க. ஸோ டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. அப்புறம் என்னோட பேபிக்கு நான் இந்த டூ திங்ஸ் வாங்கினேன். ஒரு இது வந்து என்னென்னா பிளாஸ்டிக் ஐட்டத்துலேயே செப்பு சாமான் மாதிரி வச்சுருந்தாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா காதில் மாட்டுற மாதிரி இந்த மாதிரி ஃபர் வச்சு இருந்தது. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவள் யூஸ் பண்ணுறாளோ இல்லையோ இதை நான் யூஸ் பண்ணிகிட்டே தெரிஞ்சிட்டு இருந்தேன். நான் வாங்கின செப்பு சாமான் வந்து அவளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை நல்லாவே வச்சு அவள் டைம் ஸ்பெண்ட் பண்ணா. இந்த பொருட்காட்சியோட வென்யூ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலில் இதுக்குன்னே தனி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அது பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இந்த பொருட்காட்சி போயிருந்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all for வாட்சிங்.